கர்த்தர் என் மேய்ப்பரின் சபையின் ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்தம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
But they that wait upon the Lord shall renew their strength, they shall mount up with wings as eagles, they shall run and not be weary, and they shall walk and not faint. Isaiah forty thirty-one.
యెహోవా కొరకు ఎదురు చూచువారు నూతన బలము పొందుదురు. వారు పక్షిరాజు వలె రెక్కలు చాపి పైకి ఎగురుదురు, అలయక పరిగెత్తుదురు, సొమ్మసిల్లక. యెషయా గ్రంథం నలభై అధ్యాయం ముప్పై ఒకటో వాక్యం.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே பலனற்று இருக்கிறேன் என்று சொல்லுகின்றீர்களா? கர்த்தருக்காக காத்திருங்கள். நிச்சயமாய் அவர் புது பலனை தந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து எழும்ப பண்ணுவார். இந்த மாதத்தின் உங்கள் எல்லாம் தேவைகளையும் தேவன் தர வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்திலே புது பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் சமூகத்திலே காத்திருப்போமா? ஆகாரை பாருங்கள். தேவனை அறிந்த மகள்தான். புறஜாதி ஆனபோதிலும் சூழ்நிலைகள் நெருக்கம் வந்தபோது ஆண்டவரை கூப்பிட்ட போது ஆண்டவர் உடனே உதவி செய்தார். புறஜாதி பிள்ளைகளுக்கு உதவி செய்வாரானால் தன் சொந்த பிள்ளைகளாகிய உங்களுக்கும் தேவன் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் பாதத்திலே காத்திருங்கள். நிச்சயம் இந்த மாதத்தின் எல்லாம் தேவைகளும் சந்தித்து சமாதானத்தோடு கூட உங்களை நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.